அந்த சிம்புவோட படத்துக்கு வந்து அது வந்து அட்டர் ஃபிளாப்.
சிம்போட படம் டோட்டலாக.
அது டோட்டல் அடி. அது வந்து 10 காசு பிரயோஜனம் இல்லாத படம் அது. இது வந்து ஒரு பெரிய நடிகர்கள்லேயே வந்து இது இப்படியான ஒரு தவறான முன்னுதாரணத்தை வந்து அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
ஹாய் வீனஸ் நேயர்களே, இன்னைக்கு என்னன்னா சினிமா சம்மந்தப்பட்டது தான். அது தூரத்துலேருந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்டேட்டு இந்த மாதிரி விஷயங்கள், மூவி சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப குழப்பம். அண்ணன் தேனி அண்ணன் தான் நம்ம கிளியராக சொல்ல போறாரு. அடுத்து தலையோட அப்டேட் வந்திருக்கு, விடாமுயற்சிலாம் தாண்டி இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. இது ரொம்ப இருக்குமா இல்லை பொங்கல் ரிலீஸ்ன்னு போட்டிருக்காங்க, அது எப்படின்னு சொல்லு.
என்னன்னா ஒரு படம் அஜித்தை பொறுத்த அளவுக்கு என்னன்னா, ஒரு படம் தயார் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் இன்னொரு படத்துக்கான ஒரு ஆட்களை வந்து தேடி அவராக ஒருத்தரை செலக்ட் பண்ணி இவர் மூலமாக அவங்க படத்தை அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த அப்படிதான் விடாமுயற்சிக்கு அப்புறம் நம்ம வந்து ஆதிக் ரவிச்சந்திரனை வந்து பண்ண சொல்லியிருக்காரு. இப்போ அதே நேரத்தில் இன்னொருத்தரையும் அவர் தேர்வு பண்ணியிருப்பார்.
ம்.
தேர்வு பண்ணி அதுக்கான வேலையை அவங்க மூவ் பண்ணியிருப்பார். இப்படி ஒரு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்து அதை விரைவுபடுத்துறதுக்கான இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அப்படிதான் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இதில் வந்து என்ட்ரி ஆனார். இப்போ இந்த அஜித்தோட இந்த படத்துக்கு வந்து, அதாவது நம்ம குட் பேட் அக்லின்னு அவங்க வந்து வச்சிருக்க அந்த பேர் இருக்குல்ல, இப்போ அதாவது பெரிய ஒரு ஹாலிவுட் படம், அது வந்து அது பெரிய ஹிட் படம்.
ஆ
அது இப்போவும் அது வந்து ஓடிடியில் வந்து இப்போ அதிகமாக பார்க்கப்படுற படமாக அது இருக்குது.
வரவேற்பு
அது மாதிரியான ஒரு ஒரு லொக்கேஷன், அதாவது வந்து நான் என்ன சொல்கிறேன், லேண்ட்ஸ்கேப்போட ஒரு படம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கே புதுசுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு படம் வந்து வந்திருக்கு. அவங்க ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆங்கில படத்துல வெற்றி பெற்ற ஒரு ஆங்கில படத்தை வந்து பேரை வந்து இவங்க படங்களுக்கு வைக்கிறாங்களோ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு பெரிய நடிகர்கள்லேயே வந்து இது இப்படியான ஒரு தவறான முன்னுதாரணத்தை வந்து அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. இதை செய்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதான் நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி, அதாவது ஹிஸ்ட்ரியை எரேஸ் பண்ணுறது. ஹிஸ்ட்ரி ஒருத்தரோட ஹிஸ்ட்ரி வந்து எரேஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபியூச்சரில் வந்து நீங்கள் குட் பேட் அக்லி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த படம் தான் வரும்.
இந்த படம் தான் இருக்கும்.
அப்போ என்ன ஆகும்னா அந்த படத்துடைய வேல்யூங்கிறத விட நீங்கள் ஒரு இப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒரு பையன் படிக்கிறாரு அப்படின்னா குட் பேட் அக்லின்னு போட்டு அவர் எடுக்கிறாருன்னு வைங்க, அதில் வந்து அவங்களுக்கான ஒரு சீன், ஒரு ப்ராக்டிக்கல் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கலாம்.
வேல்யூ கம்மி.
அது இதுதான் வந்து நிற்கும்.
ம்.
அப்படி ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஏற்கனவே அவர் வந்து நம்ம த்ரிஷா இல்லை நயன்தாரா அந்த படம் தான் அவருக்கான ஒரு வெற்றி படமாக இருந்தது. வெற்றி படங்கிறத விட அதிகமாக பேசப்பட்ட படமாக இருந்தது. அது வசூல் ரீதியாக இருந்ததா அப்படிங்கிறத ப்ரொடியூசர் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் வந்து அன்பு அடங்காதவன் அந்த சிம்புவோட படத்தில் வந்து அது வந்து அற்ற ஃப்ளாப்.
சிம்போட படம் டோட்டலாக.
அது டோட்டல் அடி. அது வந்து 10 காசு பிரயோஜனம் இல்லாத படம் அது. அப்படியான ஒரு படத்தை டைரக்டருக்கு வந்து அஜித் வந்து கூப்பிட்டு வந்து ஒரு படம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அவரை அஜித்தை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச என்ன அப்படின்னா, இந்த கதைகளை விட ஒரு காட்சி அமைப்பு, அதாவது இப்போ ஒரு ஹாலிவுட் படம் அவருக்கு பிடிச்ச படம் ஒரு படத்துல வந்து இப்படியான ஒரு சீன் வந்து நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத சீன்ஸை வந்து சொல்லுவாங்க. அந்த சீன் சீக்வன்ஸை அவருடைய படத்துல பயன்படுத்தி நம்மளோட கதைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அதை பண்ணி எடுத்துருவாங்க. அது வந்து நமக்கு தெரியாது இது இப்படியா இருக்கும் அப்படின்னு. அப்படிதான் வந்து நீங்க துணிவு படத்துலலாம் நீங்க வந்து அந்த பேங்க் ராபரி அந்த இது வந்தது காரணம்னா அந்த மாதிரி படங்களுடைய காட்சி அமைப்பு தான்.
ஓகே
அப்படி இந்த படத்துலயும் அவர் வந்து செய்திருக்காரு, அடுத்த படத்துக்கும் பண்ணியிருக்காரு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே. இப்போ நீங்க அந்த படம் சொன்னீங்களே, அந்த படத்தோட கதை இதோட ஒத்து வருமா இல்லை இது வேற ஜானர்ல இருக்குமா?
இல்ல கதை வந்து வராது.
வராது.
சீன்ஸ் நான் சொல்றது வந்து ஒரு இப்போ பைக் ரேஸ் சீன்ஸ் வருது அப்படின்னா, இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச என்னன்னா ஒரு பாம் பிளாஸ்டிங் காட்சி வந்து வருது.
சீன்ஸ்
அது வந்து நான் ஒரு படம் ஹாலிவுட் படம் பார்த்தா அதுல வர்ற சீன் வந்து அதில் பயன்படுத்தியிருந்தாங்க. நீங்க வந்து ஆனா அந்த படம் வேற, இந்த சீன் வேற. ஆனா அது அந்த சீனை வந்து இதுல யூஸ் பண்ணியிருந்தாங்க.
அப்படியே ரீக்ரியேட் பண்ணிருக்கீங்க.
அது ஃபைட் சீக்வன்ஸுக்கான ஒரு இதை வந்து இதுல யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படிதான் வந்து அவருடைய படத்தை வந்து நாம் வந்து அதை பெருசா நம்ம கொண்டாட முடியாது, ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது காரணம் வந்து அதுதான். ஸோ அப்படிதான் வந்து அஜித்துடைய படங்கள் எல்லாமே வந்து சுவாரஸ்யமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது இந்த மாதிரி விஷயங்களை வந்து சேர்த்து அதை கதையோட, இந்த கதையோட அவருக்கான ஒரிஜினல் கதையோட சேர்த்து கொடுக்கறது தான். அப்படிதான் இந்த குட் பேட் அக்லியும் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அப்படி ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வீனஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்ட திரைப்பட செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து இந்த சேனல் வழியாக நாம் வந்து திரைப்பட செய்திகளை வந்து தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் மறக்காமல் வீனஸ் டிவி சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம வீனஸ் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டா ஃபேஸ்புக்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வேற யாரை பத்தி கேட்கணும்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ விஜய்.